உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க Vijay நான் வரேன்.
Tamilagavetrikazhagam துவங்கப்பட்டு கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில் முதல் மாநாடும் Madurai பாரபத்தியில் இரண்டாவது மாநில மாநாடும் நடைபெற்றது. இதற்கு முன்பு சென்னையில் பரந்தூர் கிராம மக்கள் சந்திப்பு, சிவகங்கை திருபுவனம் காவல் நிலைய மரணம் தொடர்பாக போராட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் Vijay தென்பட்டார். தமிழ்நாடு மத்திய மாவட்டமான திருச்சியில் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி தமிழ்நாடு முழுவதும் தீவிர பிரச்சாரம் செய்யவுள்ளார். Vijay தேர்தல் பிரச்சாரம் தொடர்பான அறிக்கை வெளியானது. அதில் வரும் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை திருச்சியில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். அன்று முதல் வாரந்தோறும் சனிக்கிழமை மட்டுமே தேர்தல் பிரச்சாரம் செய்வார். அவர் டிசம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை Madurai யில் தேர்தல் பிரச்சாரத்தை நிறைவு செய்கிறார். திமுக கட்சியின் இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி செப்டம்பர் பத்தாம் தேதி துவங்கி தினமும் தேர்தல் பரப்புரை செய்யவுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி ஒரு மாதத்திற்கு முன்பே தனது தேர்தல் பரப்புரையை துவங்கி நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டசபை தொகுதிகளில் நிறைவு செய்துள்ளார். திமுகவிற்கு மாற்று நான் தான் என கூறி அரசியல் களத்தில் குதித்துள்ள தவெக தலைவர் Vijay சனிக்கிழமை மட்டுமே தேர்தல் பரப்புரை செய்ய திட்டமிட்டுள்ளார். தவெக தலைவர் Vijay யின் இந்த வீக்கெண்ட் பிரச்சாரம் குறித்து மக்கள் கணிப்பது என்ன? அனல் பறக்கும் தமிழக தேர்தல் களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? இதுகுறித்த Madurai மக்கள் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
இருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு கருத்தை சொல்கிறோம்னா டெய்லியும் சொல்கிறதுனாலும் கேட்க தான் போகிறாங்க. அது ஒரு நாள் சொன்னாலும் கேட்க தான் போகிறாங்க. நம்ம எடுத்துக்கிற முறை தான் இருக்குது. அது எப்படின்னு இப்போ நீங்கள் டெய்லியும் சொல்லிகிட்டே இருந்தால் என்ன டெய்லியும் சொல்கிறான்னு இருக்கு. ஆனால் அதை சொல்கிறீங்க, ஓகே. சொல்கிறத வந்து நம்ம எப்போ சொல்கிறோம், எதுக்கு சொல்கிறோம்லாம் முக்கியம் இல்லை. எந்த இடத்துல சொல்கிறோம், எதுக்காக சொல்கிறோம் தான் முக்கியம். அது வந்து எத்தனை நாள் அவர் சனிக்கிழமை சனிக்கிழமை இல்லாமலும் மாஸ்க் ஒரு தடவை சொன்னாலும் சரி, ரெண்டு தடவை சொன்னாலும் சரி, சொல்கிற விதம் இருக்குது. அதை நம்ம ஏற்றுக்கிற முறை இருக்குது. அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம். ஏன்னா கேப்டனுக்கு இப்போ நம்ம கொடுக்காம விட்டோம். இறந்ததுக்கப்புறம் வந்து நம்ம சொன்னோம் இவருக்கு கொடுத்துருக்கலாமே வச்சிருக்கலாமேன்னு. ஏன்னா இல்லாத மனுஷனுக்கு இது பண்ணுறதுக்கு இப்போ இருக்கிற மனுஷன் அடுத்து வராரு. Vijay க்குன்னு மட்டும் நான் சொல்லலை, பொதுவாக ஒரு ஆளுக்கு ஒரு மனிதன்னா ஒரு சான்ஸ் கொடுத்து பார்த்தா தான் தெரியும். இப்போ DMK கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு இப்போ ஃபைவ் இயர்ஸ் முடிய போகுது. அடுத்து என்டிகே இருக்காங்க, Vijay TVK, இந்த மாதிரி நிறைய கட்சிகள் இருக்குது. இப்போ அந்த முன்னணியில தான் அடுத்து Vijay வந்திருக்காரு. ஏன்னா அவர் கெரியர்லாம் விட்டு வந்திருக்காரு. நான் ரசிகராக இல்லை, இருந்தாலும் ஒரு கருத்து கணிப்பில் பொதுவானதில் நான் சொல்கிறேன், Vijay வரலாம். அது அவர் நடைமுறையில் சொல்கிறார். ஏன்னா அவர் நிறையா பெரிய ஆக்டர் தான். அப்படின்னும் போது நம்ம மக்களுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வரணும். எல்லா வரணும்னு சொல்ல முடியாது. யா டெய்லி வராரோ வார வாரம் வராரோ, ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணணும். அது மட்டும் தான் மெயின் குரலாக இருக்குது. ஏன்னா இப்போ இப்போ இருக்க அரசியல்வாதிகள் எப்படின்னா மாஸ்க் ஒரு தடவை ரெண்டு தடவை வர்றதை விட இப்போ அந்த தேர்தல் பிரச்சாரம் போது தான் அவங்க சொன்னதை கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுறாங்க. அதை விட்டு நம்ம அந்த அஞ்சு வருஷத்துக்குமே எல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும். தேர்தல் டயத்தில் மட்டும் பண்ணக்கூடாது. இது அப்போ மட்டும் மக்களை போட்டு கவர்ற மாதிரி இது பண்ண இதெல்லாம் சொல்கிறது, இலவசமாக இது பண்ணுறது, பெண்களுக்கு மட்டும் பார்த்துட்டு இங்கிட்ட விலைவாசியை கூட்டக்கூடாது.
ஆயிரம் மாதம் மாதம் ஆயிரம் அது இதுன்னு கொடுக்குறத விட்டுட்டு மற்றதில் விலைவாசி சரி ச அதனால் மளிகை இது அதனால் அந்த மாதிரில கொஞ்சம் கூப்பிட்டு போகிறத விட இதையும் பார்க்கணும். அதனால் Vijay வரலாம், கொடுக்கலாம், ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, எல்லாத்துக்கும் கொடுத்தோம் அவரும் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு.
பிடிக்க பிடிக்க முடியாது, அது கஷ்டம்தான். இருந்தாலும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவளுக்கு எவ்வளோ இது இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே இருக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் இப்போ சில இது கட்சிக்காரவங்க தான், இப்போ ADMk DMK தான் டெய்லி பேசி எதுவுமே இல்லை, பிரயோஜனம் அவ்வளோவா இல்லை. இந்த இது கொண்டு வரேன் இந்த இது கொண்டு வரேன்றாங்க, எதுவுமே கொண்டு வர மாட்டாங்க, வேஸ்ட்டு நம்ம மக்கள் மத்தியில். இப்போ Vijay வந்தாருன்னா ஏதாச்சும் பண்ணுவாருன்ட்டு நாங்கள் நினைக்கிறோம்.
அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அவருக்கு அரசியல் சனி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் சனிக்கிழமையை சூஸ் பண்ணியிருக்கிறார் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குறதுக்காக. அந்த சனி விடவே செய்யாது. அவரால் அதுலேருந்து வெளியே வரவும் முடியாது, அவரால் ஜெயிக்கவும் முடியாது. அவர் சினிமாவில் பேசுகிற மாதிரியே அரசியலையும் வந்து பேசுகிறேன்னு நினைக்கிறாரு. அது வந்து சினிமாவுக்கு தான், அரசியலுக்கு அது சரி வராது, கண்டிப்பாக சரி வராது. டெய்லி இல்லை, அவர் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பிரச்சாரம் பண்ணாலும் இங்கே தமிழ்நாட்டில் அவரால் நிச்சயமாக அரசியலில் பெரிய இதாக வர ஜெயி ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது.
ஒரு பொதுமக்களாக என்னோட பார்வை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திட்டமிடல் அவசியம் எந்த ஒரு பயணத்துக்குமே. அதுவும் ஒரு மாவட்டத்துக்கு இன்னொரு மாவட்டத்துக்கு போகிறதுக்கு இடையில மக்களை சந்திக்கும் போது எல்லாருக்கும் ஒரு நேரம் ஒதுக்கணும் இல்லையா? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு விடுமுறை அப்படிங்கிற காலகட்டத்தில் சனிக்கிழமை மக்கள் ஒதுக்கி அவரை பார்க்குறதுக்கும் இல்லை அவர் சொல்கிறத கேட்குறதுக்கும் வரலாம். சனி ஞாயிறு அப்படி விடு விடுமுறை தினமாக இருக்கிறதுனால அந்த தினத்தை வந்து மக்களை அதிகமாக சந்திக்கிறதுக்காக ஒதுக்கியிருக்கலாம். அது ஒரு விஷயம். இல்லை தொடர்ந்து அவர் தமிழகம் முழுக்க பயணம் போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மக்களை கண்டிப்பாக சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவலோடு அதை பண்ணுறாங்க. இது ஒரு சரியான ஒரு அணுகுமுறை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ம மற்றபடி ஒரு கட்சிக்கு மாற்று அப்படின்னு சொல்லும்போது வந்து நம்ம இன்னும் களத்தில் நிறம நிறைய தீவிரமாக செயல்பட வேண்டியிருக்கும். ஏன்னா இது இப்போ பல வருஷமாக வந்து ஒரு இங்கே வந்து சில இப்போ ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் ஆட்சியில் இருக்காங்க அப்படிங்கிறப்போ ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த ஃபவுண்டேஷனுக்கான ஒரு விஷயமா தான் இது வந்து அவங்க மூவ் பண்ணுறாங்க. பட் இது ஒரு நல்ல விஷயம் தான், முன்னெடுப்பு தான். மக்களை சந்திக்கிறதுங்கிறது வந்து மக்களுடைய குறைகளை கேட்குறங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம மேலே இருந்துகிட்டே ஒரு விஷயத்தை திட்டமிட்டு செயல்படுத்த முடியாது. கீழே கிரவுண்டில் இறங்கி அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, அவங்களுடைய நீடு என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து ம மக்கள் மக்கள்கிட்ட ஒரு ஒரு நல்ல பெயர் எடுக்க முடியும், மக்களுக்கான ஒரு ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் இது சரியான அணுகுமுறை தான்.
பாசிபிலிட்டி கிடையாது. ஏன்னா வந்து இப்போ அவங்கவுங்க ரெடியாகி போயிட்டுருக்காங்க. வாரத்தில் ஒரு நாள்ன்றது வந்து இது கால் சீட் கொடுக்குற மாதிரி கிடையாது, சினிமாவில் கால் சீட் கொடுக்குற மாதிரி கிடையாது. இது வந்து ரியலாக மக்களுக்கு சேவை செய்யணும்னா ஃபுல் டைம் வரணும். வந்தால் தான் இதை வந்து சர்வே பண்ண முடியும், இல்லைன்னா சர்வே பண்ண முடியாது. ஆமாம், அவர்கிட்ட இருக்கிறவங்க வந்து தகுதியான ஆள்கள் இல்லை. அவரை சுற்றி அவர்கிட்ட இருக்கவங்க வந்து இன்னும் வந்து தமிழ்நாடு அரசியலை பற்றி தெரியாதவங்க தான் அவரோட இருக்காங்க. இவருக்கு இன்னும் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ அதனால் வந்து அவர் வந்து ஃபுல் டைமாக இருந்தால் தான் இதில் வந்து சாதிக்க முடியும் ஒழிஞ்சு இப்படிலாம் வந்து சாதிக்க முடியாது. ஏன்னா இவங்களோட பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஃபுல் ஃப்ளெஜ்ஜில் இறங்கி வேலை செய்யும் போது இவர் எங்கேஜ், இவர் வந்து வாரத்தில் ஒரு நாள்ன்றது வந்து சினிமா ஷூட்டிங் இல்லை, அதனால் பாசிபிலிட்டி இல்லை.
அவரோட ரசிகர்களுக்காக தான் அவர் வந்து கட்சிங்கிற மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்கிறார். அது வந்து கட்சி கூட கிடையாது. மொத சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் பசங்க லீவ் விடுவாங்க, பசங்க வர முடியும். ஸோ அதனால குழந்தைங்களுக்கான கட்சி தானே, அதெல்லாம் அதனால தான் வந்துட்டு இருக்காங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவருக்கும் வீக்கெண்ட் வேணும்ல, அவுட்டிங்.
கண்டிப்பா அவர் அரசு அவர் அவருக்கே அவர் என்ன அரசியலுக்காக வந்திருக்காருன்னு தெரியாது. அவரை வேணா ஒரு தனியாக ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்களேன், உங்க கட்சியோட கொள்கைகள் என்ன, கோட்பாடு என்னன்னு கேட்க சொல்லுங்களேன். அவரால் அவர் சொல்லவே முடியாது. அவரோட ரசிகர்களுக்கு யாருக்குமே கூட அது தெரியாது. அவங்கள பார்க்கணுங்கிற ஒரு ரசிக மனப்பான்மையில மட்டும்தான் அவரோட பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் அவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்கே ஒழிய அவர் கோட்பாடுனால கொள்கையினாலெல்லாம் அங்கே ஈர்க்கப்பட்டெல்லாம் யாருமே வரல. இவங்களுக்கு மாற்று இவங்க அப்படிங்கிற மாதிரி வந்தா அவங்க அந்த மாற்றங்கிறது வந்து ஒரு நல்ல மாற்றமா இருக்கணும். அவங்களுக்கே அவங்களோட கொள்கைகள் என்னன்னே தெரியாதப்ப வந்து அந்த இவங்களுக்கு பொதுமக்களுக்கோ மற்றவங்களுக்கோ என்ன தெரியும்? ஒரு ஒரு மாப் மென்டாலிட்டி மட்டும்தான் அவங்களுக்கு, வேற எதுவுமே கிடையாது. அவர் மாற்றமே கிடையவே கிடையாது. அவர் வந்து ஓட்டை பிரிக்க தான் உள்ள நுழைஞ்சிருக்காரு. வேற அவர் மாற்றம்லாம் அவர் கொண்டு வரவே முடியாது. அவருக்கு அதான் சொல்றேன் இல்லையா, அவருக்கு என்ன பண்ண போறோம்னு அவருக்கே தெரியாது. யாரோ கொண்டு வந்த அஜெண்டாவில் அவர் பார்த்துட்டு இருக்காரு.
நான் எப்படி இதை பார்க்குறேன் அப்படின்னா, சனிக்கிழமைங்கிறத விட எல்லா நாளும் அவர் களத்தில் இறங்குறது நல்லது. ஸோ இவ்வளோ நாள் சினிமாவில் தான் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம டேரெக்டாக களத்தில் வரும்போது அவர் டெய்லியுமே ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது பண்ணணும். பீப்புளோட என்கேஜாக இருந்தால் தான் அவர் மக்கள் மனசில் பதியும். திரையில் பார்த்தவங்கள தரையிலையும் நம்ம டெய்லி பார்த்தா தான் அவர் வந்து சக்ஸஸ் ஆவார்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ரெண்டாவது, நிறையா பீப்புளோட ஒரு அட்டாச்மெண்ட் இன்னும் ஆகணும். சினிமாவில் தான் இவ்வளோ நாளாக மெயின் ஸ்ட்ரீமில் தான் பார்த்துருக்காங்க. பட் ஒரு ஃபீல்டுன்னு வரும்போது இன்னும் அவர் நல்லா பீப்புளோட பீப்புளை மிங்கிள் ஆகி நல்லா பண்ணணுங்கிறது தான் என்னோட ஃபீலிங்காக இருக்குது. அஸ் அ பிகினர் ஓகேங்கிற மாதிரி தான் தெரியுது. பட் இன்னும் அவருமே ஆக்டிவிட்டிஸ் இன்னும் பெருசாக தெரியலை. விசிபிளாக நமக்கு வந்து இன்னும் தெரிய வரலை. பேசுகிறாரு, பிரச்சாரம் பண்ணுறாரு, இப்போ அவரோட பேச்சு தான் செயல்படுதே தவிர இன்னும் அவரோட ஆக்டிவிட்டிஸ் செயல் வந்து இன்னும் நம்ம இன்னும் பார்க்கல. Maybe it will take some time.
உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க Vijay நான் வரேன்.